thu lâm துலாம் ராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் துலா ராசிக்காரர்களுக்கு மேலாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல சனி கேது குரு ஒன்பதுல ராசியை பார்க்கக்கூடிய ஏழாம் இடத்துல சுக்கரன் இருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறார் பாக்கியாதிபதி பத்தாம் இடத்தில் முழுக்க இருப்பது தர்ம யோகம் பதினொன்னு லாபஸ்தானத்துல இருக்கிறார் அடிக்கிட்டே போலாங்க அடிக்கிட்டே போலாம் துலாரசிக்கர்களுக்கு சகல கிரகங்களும் எப்போதும் ஒரு முறை மட்டும்தாங்க இந்த மாதிரியான கோச்சார நிலைமை வரும் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் துலாரசிக்கரங்க நல்லா இருப்பீங்க மிச்சம் அஞ்சு பர்சன்ட் ஐயா ஜாதகத்துல கடுமையான ஆறு எட்டு தசாபக்தி அமைப்புகள் நடப்பவர்களுக்கு இப்போது நான் சொல்லுகின்ற விஷயங்கள்ல கொஞ்சம் இழுக்கும் என்னங்க மாசம் மாசம் அவர் நல்லதாங்க சொல்லிட்டு இருக்கிறாரு எனக்கு ஒன்னும் கையில இருக்கிற மாதிரி இல்ல ஆனா அதுக்காக கெடுதல் நடந்துராதுங்க ஜோதிடத்தை இப்படிதாங்க பார்க்கணும் தசாபக்தி அமைப்புகள் ஒரு கடினமான பாதையில கொண்டு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய கெடுதல் இல்லாம ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும் அதே நேரத்தில் தசாபக்திகள் நன்றாக இருப்பவர்களுக்கு அருமையான லாபங்கள் அவரவருடைய தகுதி கேட்டார் போல நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம் ரொட்டேஷனு லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் இருக்குது ஆக அவரவருடைய ஜாதக தசாபக்தி ஏற்றார் போல வெற்றிகள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஐந்தில் ராகு ஆறில் சனி ஏழில் சுக்கரன் ஒன்பதில் சூரியன் குரு பத்தில் புதன் பதினொன்றில் செவ்வாய்க்கு எதுன்னு அட்டகாசமான ஒரு அமைப்புகள் இப்போது இருக்குதுங்க எல்லாத்துலேயும் நல்லவைகள் நடக்கும் சுருக்கமாகவே சொல்லிடுவேன் அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்றார் போல என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னு இருக்கிறீங்களோ அது எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் திருமணம் நடக்கும் திருமணத்திற்கான இந்த மாதமே திருமணம் நடக்கலையா பொண்டாட்டி யார் புருஷன் யாருன்னு கொஞ்சம் தெளிவாக இருக்கும் காதல் வரும் இளைய பருவத்தினருக்கு காதல் வரும் ஏற்கனவே பிரேக்கப் ஆகி போய் அதை கழட்டி விட்டது அமைப்புகளுக்கெல்லாம் புதிய காதல் கண்டிப்பாக வரும் அல்லது பழைய காதலே மறுபடியும் மறப்போம் மன்னிப்போம் நான் தப்பு பண்ணிட்டேன் நான் அப்படி நினச்சிட்டேன் இப்படி நினச்சிட்டேன் நீ சொன்னது தான் தப்பு நான் பேசினது தான் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி திரும்ப ஒட்டக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அறிமுகமாகக்கூடிய அமைப்பு இப்போது இளைய பருவத்தினருக்கு இருக்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்கள் வந்து எந்த காதல் நிலைத்தன்மை என்பதற்கான அடையாளங்களும் இப்போது இருக்கும் ராசி ராசிபலன் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு பேர் நாலு பேர் லவ் பண்ணுறாங்க அதில் யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு இன்றைக்கி சொசைட்டி ஆக அந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுடைய மனதிற்கு பிடித்தவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புகள் அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள் இப்போது துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு உண்டு எல்லாமே நன்மையாக இருக்கும் ஆஃபீஸில் இது வரைக்கும் ஒரு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மேனேஜர்கிட்ட கூட நம்ம நல்ல பேர் வாங்க முடியும் அனைத்தும் நிறைவாக கிடைக்கக்கூடிய யோக மாதமாக அவரவருடைய வயதிற்கேற்ற போல அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஜூலை மாதம்